இன்று ஒரு தகவல். ஜுலை 14 வ.செ.குழந்தைசாமி இந்திய பொறியியல் நீரியல் துறை அறிஞரும் கல்வியாளரும் கவிஞரும் எழுத்தாளருமான வ.செ.குழந்தைசாமி பிறந்த தினம் ஜுலை 14. இவர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். கரூர் மாவட்டத்தில் வங்காளம்பாளையம் எனும் சிற்றூரில் ஜூலை 14ஆம் தேதி பிறந்தவர். கரக்பூரிலுள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகத்தில் தொழில்நுட்பத்தில் முதுநிலை பட்டம் பெற்ற இவர் ஜெர்மனியிலும் அமெரிக்காவிலும் உயர்படிப்பை தொடர்ந்தார். இவரது ஆய்விற்காக இல்லினாயிசு பல்கலைக்கழகத்திடமிருந்து நீரியல் முனைவர் பட்டம் பெற்றார். நீர்வளத்துறை இலக்கியத்தில் இவரது கண்டுபிடிப்பு குழந்தைசாமி மாதிரியம் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. இவர் வகித்த பதவிகள்: மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் துணைவேந்தராகவும் பதவி வகித்துள்ளார். எழுத்துக்கள். இவர் குலோத்துங்கன் என்ற புனைப்பெயரில் பல கவிதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். இவை தவிர ஆங்கிலத்திலும் தமிழிலும் பல்வேறு தலைப்புகளில் கட்டுரைகள் எழுதியுள்ளார். இவரது 6 கவிதை தொகுப்புகள் மற்றும் 7 கட்டுரைகளுக்காக 1999ஆம் ஆண்டு தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது பெற்றார். இவர் பெற்ற விருதுகள்: தமிழ் இலக்கியத்திற்கு இவரது பங்களிப்புகளை பாராட்டி சாகித்ய அகாடமி விருது வழங்கியுள்ளது. மேலும் கல்வி மற்றும் அறிவியல் துறைகளில் இவரது பங்களிப்பிற்காக பத்மஸ்ரீ விருதை 1992ஆம் ஆண்டும் பத்மபூஷன் விருதை 2002ஆம் ஆண்டும் வழங்கப்பட்டது. இவரது படைப்புகளுக்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இவருக்கு 1980ஆம் ஆண்டு கௌரவ முனைவர் பட்டம் அளித்தது. இவரை பற்றிய ஆய்வினை தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் காதிர் முகைதன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் திரு ஆ. அஜ்முதீன் ஆ. ஜான்சன் கென்னடி என்பவர் முனைவர் வ.செ.குழந்தைசாமியின் தமிழியற் பணி ஓர் ஆய்வு என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். மேலும் 2010ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் நடைபெற்ற செம்மொழி மாநாட்டில் வ.செ.குழந்தைசாமி பற்றிய ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்துள்ளார். ஜூலை 14 பிறந்த வ.செ.குழந்தைசாமி அவர்கள் அறிவியல் துறையிலும் நீரியல் துறையிலும் தமிழ் எழுத்துக்களிலும் பல்வேறு பங்களிப்பை தந்துள்ளார். இவர் மறைந்த தினம் டிசம்பர் 10, 2016. வ.செ.குழந்தைசாமியின் நீரியல் துறைக்கும் தமிழில் அவர் எழுதிய புத்தகங்களுக்கும் அவருடைய பணியினை பாராட்டி ஜுலை 14 இந்த நாளில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வலையபட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம். அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து, அன்னாரைப் போல மாணவர் மணிகள் ஒரு பொறியியல் துறையிலும் ஒரு நாட்டிற்கான உயர்வான பணியை செய்திட நாம் உழைத்திடுவோம் என்று இத்தருணத்தில் அவரை நினைத்து நாம் உறுதியேற்போம். நன்றி, வணக்கம். இன்று ஒரு தகவல். ஜுலை 14 வ.செ.குழந்தைசாமி இந்திய